Just now Salem viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேலம் சோனா காலேஜில் ஒரு ஹாப்பி டேன்னு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷன் எதுக்காக என்னங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போது விஸ்காமோட ஹெச்ஓடி மேடம் இருக்காங்க. அவங்ககிட்ட இந்த ஃபங்க்ஷன் எதுக்காக நடக்குதுங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேடம் வணக்கங்க மேடம்.
வணக்கம். இன்றைக்கி வந்து நாங்கள் ஆக்சுவலாக happiness day செலிப்ரேட் பண்ணுறோம். Happiness day வந்து எப்போவுமே March 20th international happiness day வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நேற்று சண்டே அப்படிங்கிறனால ஸ்டூடெண்ட்ஸ் என்னால் கேதர் பண்ண முடியாததுனால இன்றைக்கி நாங்கள் அதை செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஓகேங்க மேடம், இது எதுக்காக மேடம் இந்த ஃபங்க்ஷன் கொண்டாடுறீங்க?
ஓகே, ஜென்ரலாகவே பசங்களுக்கு ஏதாவது ஒரு செலிப்ரேஷன் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, இந்த செலிப்ரேஷனோட சேர்த்து ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த happiness day plan பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க மேடம், எந்தெந்த மாதிரி மேடம் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிருக்கீங்க ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில்?
ஸோ நார்மலாகவே எல்லாரும் ஹாப்பியாக இருந்தால் தான் நாம் ஹாப்பியாக இருந்தால் நம்மளை சுற்றி இருக்கவங்க ஹாப்பியாக இருப்பாங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்க ஹாப்பியாக இருந்தால் நம்ம ஹாப்பியாக இருப்போம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து நாங்கள் ரெண்டு பிளெட்ஜ் எடுத்திருக்கோம். ஒன்று வந்து இந்த என்விரான்மெண்ட் ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்கிற சொசைட்டி வந்து இன்னும் நல்லா இருக்கும், ஹெல்த்தியான ஒரு சொசைட்டி, ஹைஜீனிக்கான ஒரு சொசைட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு ஹிடன் திங். அது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ நம்ம வந்து யூஸ் பண்ணுற பொருள் வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணணும், ஸோ அது வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இந்த ஏர்த்துக்கு வந்து இந்த பூமிக்கு வந்து நம்ம நிறைய நன்மை செய்கிறதா அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னாவே நிறைய விஷயங்களை வந்து தவிர்க்க முடியும். நிறைய நிறைய இயற்கை அழிவுகள், சேதாரங்களை வந்து நம்மளால் குறைக்க முடியும். ஸோ அதோட சார்ந்த நோய்கள் எல்லாத்தையுமே நம்ம குறைக்க முடியும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம ஹெல்த்தியாக இருந்தோம்னாவே நம்ம வந்து 80% ஹாப்பியாக இருக்கோம்னு அர்த்தம். ஸோ நம்ம ஹெல்த்தியாக இருக்கும்போது தான் நம்மளால் வேகமாக ஓட முடியும். ஸோ அப்படி ஓட முடியும் போது நம்மளால் நம்மளோட வாழ்க்கையை நல்லா அமைச்சிக்க முடியும். So healthiness is one thing that makes us happy. இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து drug addiction. So drug addiction வந்து இன்றைக்கி நிறைய எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ அதை குறைக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன முயற்சி எடுத்தாலுமே வந்து அது இண்டிவிஜுவலாக சப்ஜெக்டிவ், ஒரு ஒருத்தவங்களும் அவங்க முயற்சி எடுத்து பண்ணால் மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும். ஸோ அதனால் என்னோட பார்வை என்ன இதில் அப்படின்னா, பசங்க தான் அதை முன்னெடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறனால ஸ்டூடெண்ட்ஸ் இதை வழிநடத்தணுங்கிறதுக்காக இன்றைக்கி அந்த ஒரு பிளெட்ஜும் எடுத்திருக்கு. ஸோ ரெண்டு பிளெட்ஜ் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம்.
ஓகேங்க மேடம், இந்த ப்ரோக்ராம் வந்து இவ்வளோ நேரமாக நடந்துகிட்ருக்கு. இதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எப்படிங்க மேடம் பார்க்குறாங்க?
எப்போவுமே நம்ம பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் செய்யுங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணால் செய்ய மாட்டோம், நமக்கே அதுதான். ஸோ அட்வைஸாக எந்த ஒரு விஷயம் நமக்கு வந்தாலுமே அதை நம்ம ஃபாலோ பண்ண மாட்டோம். ஸோ இதுவே நான் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கொடுக்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ விஜய் படம் வந்துச்சு, ஸோ எல்லாருமே ஜாலியாக இருக்காங்க. ஸோ அந்த சாங்ஸோடு சேர்த்து நாங்கள் சொல்ல வர விஷயங்களையும் நாங்கள் சொல்கிறோம். ஸோ பாட்டு, டான்ஸ், இந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், அவங்க ஹாப்பியாக இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற எல்லா விஷயத்தையுமே இன்றைக்கி நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அதோடு சேர்த்து எங்களோட கருத்துக்களையும் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். ஒரு 10 பேர் எங்கள் கருத்துக்களை எடுத்துகிட்டு போனாவே அது எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்குறோம்.
மேடம், இவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக வந்து கொண்டு போயிட்டுருக்கீங்க, இது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்களா மேடம்?
கண்டிப்பாக பிடிச்சிருக்கு. ஸோ எனக்கு வந்து எப்போவுமே நான் ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸை பிலீவ் பண்ணுவேன். ஸோ என்னென்னா நம்ம சொல்கிற விதத்தில் அவங்கக்கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக அது ரீச் ஆகும்னு நான் நம்புவேன். ஸோ அதே தான் இன்றைக்கும் அவங்களுக்கு பிடிச்ச விதத்தில் இதை சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அவங்க இதை எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ எல்லாருமே பண்ண முடியலன்னாலும் ஒரு 80% பேர் இதை வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு முயற்சியாக எடுத்து இதை எடுத்துகிட்டு போவாங்கன்னு நம்புகிறேன். ஸோ இதை வந்து இதோடு நிறுத்த மாட்டோம். எவ்ரி இயர் வந்து இது கண்டினியூ ஆகும். ஸோ அதனால தான் இதுக்கு வந்து நாங்கள் வந்து ஹாப்பினஸ் அப்படின்னே இந்த ஈவெண்ட்டுக்கு பேர் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஈவெண்ட்டோட பேர் வந்து சொனாஸ். ஸோ ஐரிஷ் மொழியில் வந்து சொனாஸ் அப்படின்னா ஹாப்பினஸ்னு அர்த்தம். ஸோ இந்த ஈவெண்ட் வந்து இது ஒரு கல்ச்சராக சேலம் முழுக்க பரவணுன்றது தான் எங்களோட ஆசை. ஸோ இது மூலயமா இன்னும் ஒரு ஒரு வருஷமும் வந்து நாங்கள் வேறு வேறு அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸோட கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் இன்றைக்கி வந்து நாங்கள் காலேஜோட முடிச்சுக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து நாங்கள் அடுத்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் முழுக்க, அடுத்து ஒரு ஸ்டேட் முழுக்க அப்படி கொஞ்சம் எடுத்துகிட்டு போகணுங்கிறது எங்களோட இந்த பயணத்தோட ஆரம்பமாக இதை பார்க்குறோம் நாங்கள்.
ஓகே, இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படி எல்லோரும் ஃபீல் பண்ணீங்க? இந்த மாதிரி ஒரு ஹாப்பியாக ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடிருக்கீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லாக்டவுனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ஜாய் பண்ண முடியல, செலிப்ரேட் பண்ண முடியல. ஸோ இப்போ நாங்கள் பண்ணவும் பார்த்தீங்கன்னா விஸ்காம் எப்பயுமே விஸ்காம் பண்ணால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நம்புவாங்க. ஸோ அவங்களோட நம்பிக்கையை வந்து நாங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லாருமே மோஸ்ட்டாக என்ஜாய் பண்ணாங்க, இன்னமும் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ஈவெண்ட் முடியல, இன்னும் கொஞ்சம் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு.
சரி, ஓகே. இங்கே ஏன் எல்லாருமே எல்லோ கலர் டிஷர்ட்ஸே போட்டிருக்கீங்க, என்ன ரீசன்?
எல்லோ டிஷர்ட் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ வந்து கலர் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணும், ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கும் போது நம்ம எல்லோ போட்டால் பிரைட்டர் கலர். ஸோ அதனால் எல்லாருக்குமே ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் எல்லோ செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது நடந்திருக்கு.
ஆக்சுவலி நேற்று வந்து வேர்ல்டு happiness day. நாங்கள் நேற்று செலிப்ரேட் பண்ண முடியாதனால இன்றைக்கி வேர்ல்டு ஹாப்பினஸ் டேவை செலிப்ரேட் பண்ணணும். ஹாப்பினஸ்ன்றது வந்து சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்றுறது மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதும் ஹாப்பினஸ்ன்றதுக்காக இந்த ப்ரோக்ராம் நாங்கள் இனிஷியேட் பண்ணியிருக்கோம்.
இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு ஜஸ்ட் என்ஜாய் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது, அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கும் தான். என்ஜாய்மெண்ட் ப்ளஸ் அவேர்னஸ் வந்துட்டு நம்ம எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், யங்ஸ்டர்ஸ் மத்தியில் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம் அப்படின்ற ஒரே மோட்டோவோட இந்த ப்ரோக்ராம் வந்துட்டு ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
எல்லோவோட மீனிங் வந்து ஹாப்பினஸ். அது வந்து ஒரு பிரைட்டாக இருக்கும், அதுவும் இல்லாமல் ஹாப்பினஸ் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக எல்லோ போட்டிருக்கோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ஹாப்பினஸ் மட்டும் க்ரியேட் பண்ணாமல் நிறைய அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ப்ரோக்ராமில் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரியே தொடர்ந்து ஒவ்வொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவும் பார்க்கணுன்னா நம்ம JUST NOW சேலமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். அதே மாதிரியே உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் ராம்.